அனைவருக்கு வணக்கம். நீ நான் காதல் நியூ ப்ரமோ. பாட்டி அஞ்சலி எல்லாம் வந்து அபியை பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலே வந்து அபி அபி நீ வந்து ராகவுக்கு பொருத்தமான பொண்டாட்டினா அது நீ மட்டும்தான் இருக்க முடியுன்றாங்க. ராகவுக்கு எல்லா சூழ்நிலையுமே நீ கூட இருக்க, அதெல்லாம் நினச்சா உண்மையிலேயே ரொம்பவே பெருமையாக இருக்க அபி ஒன்று நினச்சேன்றாங்க. அக்கா ஒருத்தருக்கு ஒரு கஷ்டம்னா அது உதவி செய்யணும் இல்லக்கான்றாங்க. அது இல்லாத புருஷனுக்கே ஒரு பிரச்சனைன்னும் போது அப்போ நாம தானக்கா உதவி செய்யணுன்றாங்க. கண்டிப்பாக அப்படின்றாங்க. ஏன்னா உதவி செய்யணும், இதுதான் உன்னுடைய நல்ல குணம், இப்படி தான் இருக்கணும் அப்படின்ட்டு அபியை பாராட்டுறாங்க. எங்கே தேடி இருந்தாலும் வந்து இப்படி ஒரு பொண்ணு ராகவ் கிடைச்சிருக்காங்க மாட்டாங்கன்னு முரளிகிருஷ்ணனுக்கு கோவம் வருதுச்சு. இந்த அஞ்சலி என்ன பண்ணுறது, எப்போ பார்த்தாலையும் ராகவ் மனைவி மனைவின்னு சொல்லும் போதெல்லாம் எனக்கு பைத்தியம் மாதிரி பிடிக்குது அப்படின்ட்டு ராகவ் வந்து சைக்கோ மாதிரி வந்து அந்த இடத்துல நினச்சிட்டு இருக்காங்க, அபியவே நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா சரி எல்லாம் உள்ளே போங்கன்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு வந்து எல்லாம் சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்போ டக்குன்னு பார்த்தா நம்ம ராகவ் அபிக்கு ஊட்டி விடுறாங்க. எல்லாருக்கும் பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது. அபிக்கு ஒரு மாதிரி நர்வஸாக இருக்குது. அதுக்கப்புறமா அபி ராகவ் தான் ஊட்டி விடுறாள் சாப்பிடணுன்னு. அதுக்கப்புறமா ராகவ் ஊட்டி விடவும் அபி சாப்பிட்றாங்க. இதை பார்த்தா முரளிகிருஷ்ணன் சைலண்டாக இருப்பாங்களா? முரளிகிருஷ்ணாவுக்கு பொறுக்க முடியல. இதை பார்த்தா ஆகாஷ் அனுவெல்லாம் மனசில் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. வெறுப்பாகுடா, அடுத்த பொண்டாட்டி மாதில் ஆசைப்படுறச்சு நீ எல்லாம் ஒரு மனுஷனாடா ஐயோ கிணி அப்படின்ட்டு ஆகாஷ் மனுஷன் நினைக்கிறாங்க. அதுக்கப்புறமா முரளிகிருஷ்ணா பாதி சாப்பாடுலேயே எழுந்திரிச்சிடறாங்க. அஞ்சலி எங்க என்ன ஆச்சு? இல்லை அஞ்சலிமா எனக்கு சாப்பாடு இல்லை, பஸ் எடுக்கலன்றாங்க. பஸ் எடுக்கல, ஆமாம் எனக்கு பசி எடுக்கலன்ட்டு அங்கேருந்து போகிறாங்க. புருஷன் முன்னாடி சந்தோஷமா இருக்கிறது அவனுக்கு பொறுக்கல, அதனால போகிறான்ட்டு மனசில் நினச்சி சந்தோஷமா இருக்காங்க ஆகாஷ். முரளிகிருஷ்ணா நடக்கிற விஷயத்தை பார்த்து கோவப்படுறாங்க. அதோட ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.